கோவை டவுன் ஹாலில் அக்டோபர் 28 அன்று மாலை துணை குடியரசுத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணனுக்கு பாஜகவினர் சார்பில் மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற இருந்தது. இந்நிலையில் நிகழ்ச்சி தொடங்குவதற்கு சில நிமிடங்களுக்கு முன் டவுன்ஹால் பகுதி முழுவதும் பாதுகாப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது திடீரென இரண்டு நபர்கள் இருசக்கர வாகனத்தில் அத்துமீறி பாதுகாப்பு வளையத்தை மீறி உள்ளே நுழைந்தனர். இதனால் அங்கு பணியில் இருந்த போலீசார் அதிர்ச்சியடைந்து உடனடியாக அவர்களை தடுத்து விசாரணை நடத்தினர். பாதுகாப்பு நடவடிக்கைகளில் குறைபாடு ஏற்பட்டதாக பாஜகவினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். துணை குடியரசுத் தலைவர் வருகைக்காக கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த போதும் இத்தகைய சம்பவம் நடந்தது பாதுகாப்பு அலட்சியம் என பாஜகவினர் கூறி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் அவர்களுடன் பேசி சமரசம் செய்தனர். இதனையடுத்து சில நிமிடங்களில் சாலை மறியல் களையப்பட்டது. இச்சம்பவம் கோவை போலீசாரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியதுடன் பாதுகாப்பு நடைமுறைகள் மேலும் வலுப்படுத்தப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.